என்னோடு கூட எடுத்துக்கொள்ளுங்கள். நீதிமொழிகள் 10:22 அன்னைக்கு சேர்ந்து வாசிப்போம். வசனம் சொல்லுது, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். கையை தட்டி. ஆமாம், கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறாங்க? நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் அப்படிங்கிறது நம்ம மேலே இருக்கிற வாக்குத்தத்தம், நம்ம மேலே இருக்கிற ஆசீர்வாதம். அது கட்டாயம் நடக்கும். ஓகே, அதில் மாற்று கருத்தே கிடையாது. அப்போ கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்சிட்டாருன்னா என்ன வரணும்? ஐஸ்வர்யம் ஆட்டோமேட்டிக்காக வரணும். புரியுதுங்களா? கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். ஆமாம், கர்த்தருடைய ஆசீர்வாதம் எப்படிங்க? வேதனை இல்லாத ஐஸ்வர்யத்தை தரும். சொல்லுங்க, கர்த்தர் ஆசீர்வதிச்சா ஐஸ்வர்யம் வரும், அது வேதனை இல்லாத ஐஸ்வர்யம். சரீர சுகம், குடும்ப சந்தோஷம், பிள்ளைகள், ஆமாம், பலுகி பெறுகிறது. சரிங்களா? தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது, வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுறது, எல்லாமே ஆசீர்வாதம் தான். சரிங்களா? ஆமென். வேதனை இல்லாமல் நாம் பணத்தில் செழிப்பாக இருக்கிறது. புரியுதுங்களா? தேவனுடைய கிருபையினால், தேவனுடைய ஆசீர்வாதத்தினால நம்மளுடைய பொருளாதாரம் அப்படியே பெருகி உயர்ந்து நம்மக்கிட்ட வரும் போகும், வரும் போகும், மீதம் இருந்துக்கிட்டே இருக்கும். கையை தட்டி மறுபடியும் சொல்கிறேன், இதுதான் இப்படி ஒரு சேவிங்ஸை தான் கர்த்தர் நல்ல ஒரு ஊழியத்தை கர்த்தர் டிசைன் பண்ணியிருக்கிறார். மறுபடியும் சொல்கிறேன், வர்ற வருமானத்துலேருந்து ஒரு இதை எடுத்து சேவிங்ஸ் போட்டு வைக்கணுங்கிறது உங்கள் விருப்பம். சரிங்களா? ஆனால் கர்த்தர் நல்ல ஒரு ஊழியத்தில் தேவன் வெளிப்படுத்திருக்க என்னென்னா, நம்மளுடைய சேவிங்ஸ் எப்படின்னா வரும் போகும், வரும் போகும், வரும். தேவனுடைய ராஜ்யத்தை கொடுப்பீங்க, ஏழைகளுக்கு கொடுப்பீங்க, மாதம் முடியும், ஆமாம், தீர மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே அடுத்து வந்துடும், வந்துக்கிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும். ஆனால் உங்ககிட்ட மீதம் இருந்துக்கிட்டே இருக்கும். எத்தனை பேர் விரும்புகிறீங்க? இதுதான் வேதனை இல்லாத ஐஸ்வர்யம். கையை தட்டி, கையை தட்டி. ஆமாம்.